வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டிருக்கிற அறையில் திண்டிவனம், விழுப்புரம் சட்டமன்ற தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டிருக்கும் அறைக்கு வெளியே உள்ள சிசிடிவி கேமராக்கள் இன்று காலை 7:28 மணிக்கு திடீரென்று நின்று போயிருக்கின்றன. மீண்டும் 8:10 மணி அளவிலே தான் அது சரி செய்யப்பட்டு இயங்கி ஆரம்பித்தன என்று எங்களுடைய கட்சியின் சார்பிலே இங்கே பாதுகாவல் பணிக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்ற நபர் எங்களுக்கு தகவல் தெரிவித்தார். அதன் பிறகு நான் தேர்தல் நடத்தும் அதிகாரி அவர்களிடத்திலே தொலைபேசியில் இது தொடர்பாக விசாரித்தேன். அவர்கள் இடி இடித்த காரணத்தினாலே ஏற்பட்ட மின்தடை, அதன் காரணமாக இந்த கேமராக்கள் நின்று போயின என்றும் அது உடனடியாக சரி செய்யப்பட்டன என்றும் தெரிவித்தார்கள். இப்பொழுது நான் நேரடியாக அதை பார்வையிட்டு அந்த சிசிடிவி கேமராக்களை இங்கே பொருத்தி இருக்கிற அந்த நிறுவனத்தைச் சேர்ந்த ஊழியரிடம் அது தொடர்பாக கேட்டேன். அவரும் இந்த இடி இடித்த காரணத்தினாலே தான் அந்த சமயத்தில் தான் அது நின்று போனது. ஆனால் ரெக்கார்டிங் என்பது 2 நிமிடங்களுக்கு மட்டும்தான் நின்றது. இந்த காட்சி வருவதற்கு தான் சில நிமிடங்கள் நேரம் பிடித்தது என்று தெரிவித்தார். இங்கே பாதுகாவல் பணியிலே மத்திய காவல் படையும் அதுபோல் நம்முடைய தமிழ்நாடு காவல்துறையைச் சேர்ந்த அதிகாரிகளும் இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த பாதுகாப்பு பணி என்பது 24/7 24 மணி நேரமும் இங்கே சிறப்பாக செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலும் இது இரண்டாவது முறையாக இந்த சிசிடிவி கேமராக்கள் நின்று போவது என்பது ஒரு அச்சத்தை நமக்கு பொதுவாக ஏற்படுத்துகிறது. ஆனாலும் இப்படியான நிகழ்வுகள் மீண்டும் நடக்காதபடி பார்த்து கொள்ள வேண்டும் என்று தேர்தல் நடத்தும் அதிகாரிகளிடத்திலும் இங்கே காவல் பணியிலே இருக்கிறவர்களிடத்திலும் நான் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். இது தொடர்பாக தலைமை தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள தேர்தல் அதிகாரிகளுக்கு சிஇஓஸ்க்கு 2015ஆம் ஆண்டே ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார்கள், உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். இப்படி வாக்குப்பதிவு எந்திரங்கள் தடையில்லா மின்சார வசதியை ஏற்படுத்தி தருவதற்கு அந்தந்த மாநில மின்துறையோடு பேசி அதற்கான சிறப்பு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று அப்பொழுதே 2015ஆம் ஆண்டே இதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அதை தாண்டியும் இப்படியான நிகழ்வு நடப்பதற்கு குறிப்பாக இங்கே இந்த சிசிடிவி கேமராக்களை பொருத்தியிருக்கிற நிறுவனம் இதிலே முன் அனுபவம் இல்லாத, அதாவது இப்படி தேர்தல் பணியை ஈடுபட்ட அனுபவம் இல்லாத ஒரு நிறுவனமாக இருப்பது இதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. அவர்களுக்கு அந்த அனுபவம் இல்லாத காரணத்தினாலே இப்படியான பிரச்சனைகளை எதிர்கொள்வதிலே அவர்களுக்கு தடுமாற்றம் இருக்கிறது. எனவே அவர்கள் இதை சரி செய்ய வேண்டும் என்று அவரிடத்திலும் தனியாக நான் கேட்டிருக்கின்றேன். இனி இப்படியான ஒரு நிகழ்வு நடக்காத வண்ணம் நம்முடைய தேர்தல் நடத்தும் அதிகாரி அவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டிலே இருக்கின்ற 39 தொகுதிகளில் இங்கே அடிக்கடி இப்படியான பிரச்சனைகள் எழுவது என்பது எல்லோருக்குமே ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துகிறது. எனவே நம்முடைய மதிப்புக்குரிய தேர்தல் நடத்தும் அதிகாரி அவர்கள் இத்தகைய நிகழ்வுகள் நடக்காமல் பார்த்து கொள்வார் என்று நான் நம்புகின்றேன்.
ஸ்ட்ராங் ரூம்லேயே கேமரா வேலை பண்ணுங்களா சார்? உள்ளார வெளியே வா.
ஸ்ட்ராங் ரூம் கேமரா வேலை செய்யவில்லை என்றால் வெளியிலே இருக்கிற சிசிடிவி கேமராக்கள் மட்டும்தான் நின்று போயின. 8 கேமராக்கள் நின்று போனதாக அந்த ஊழியர் சொல்கிறார். திண்டிவனம் தொகுதியுடைய வாக்குப்பதிவு எந்திரங்கள் முதல் மாடியிலும், விழுப்புரம் தொகுதியினுடைய வாக்குப்பதிவு எந்திரங்கள் தரைத்தளத்திலும் வைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரே நேரத்தில் 2 கேமராக்களுமே நின்று போயிருக்கின்றன. அதற்கான அந்த ஜங்ஷன் பாக்ஸில் அந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது என்று அவர் சொல்கிறார்.
எவ்வளோ நேரத்தில் சார் சரி செஞ்சாங்க?
இது ஏறத்தாழ 42 நிமிடங்கள் ஆகியிருக்கிறது. ஆனால் அந்த ஊழியர் என்ன சொல்கிறார் என்றால், இந்த காட்சி வருவதற்கு தான் அவ்வளவு நேரம் பிடித்ததே தவிர, இந்த டிவியில் அந்த காட்சி வருவதற்கு தான் அது அவ்வளவு நேரம் பிடித்தது. ஆனால் எங்களுடைய ரெக்கார்டிங் கண்டினியூஸாக இருக்கிறது, தொடர்ச்சியாக 2 நிமிடங்கள் மட்டும்தான் அது பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று அவர் சொல்கிறார்.
தலைமை தேர்தல் அதிகாரிகிட்ட எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ண போறீங்க சார்? இப்படி தொடர்ந்து விழுப்புரம் தொகுதியிலே இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது.
ஆமாம், இதை அவருடைய கவனத்துக்கு எடுத்து செல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. நம்முடைய தேர்தல் நடத்தும் அதிகாரிக்கும் தலைமை தேர்தல் அதிகாரிக்கும் இது தொடர்பாக நாங்கள் தெரிவிப்போம். ஏற்கனவே தலைமை தேர்தல் ஆணையத்துக்கும் தலைமை தேர்தல் அதிகாரிக்கும் இந்த தகவல்களை நான் கடிதம் மூலம் அனுப்பினேன். ஆனால் அவரிடத்திலிருந்து எந்த பதிலும் வரவில்லை.
புகாராக தெரிவிக்க போகிறீங்களா, இன்ஃபர்மேஷனாக கொடுக்க போகிறீங்களா சார்?
இது புகாராகத்தான் நாம் தெரிவிப்போம். தெரிவித்தால் இது புகார் என்று தான் பொருள். ஒரு தேர்தல் தொடர்பாக எந்த தகவல் சொல்லப்பட்டாலும் அது புகார் என்ற விதத்திலே தான் பதிவு செய்து கொள்ளப்பட வேண்டும்.
நன்றி சார். Thank you sir.